நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நண்பர்களே, தற்பொழுது நாம் காண இருக்கக்கூடிய பகுதியானது ஆசிரியர் நியமன தேர்வு மற்றும் பயிற்றுனர் தேர்வு U G T R B paper two இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று. இந்த தேர்விற்கு தயாராகக்கூடிய ஆசிரியர்கள் கவனத்திற்கு. சோ நம்மளுக்கான தேர்வு தேதியானது உறுதி செய்யப்பட்டு தேர்வுக்கான நுழைவுச் சீட்டானது டிஆர்பியின் சார்பாக நேற்று வெளியிடப்பட்டுள்ளது. சோ இது அனைத்து ஆசிரியர்களுமே எதிர்பார்த்த பகுதி தான். ஏன்னா கடந்த சில நாட்களாகவே டிஆர்பி தன்னுடைய பணியை மேற்கொள்வதற்கு பணியை மேற்கொண்டுட்டு இருக்காங்க. தேர்வு குறிப்பிட்ட நாள்ல நடத்துவதற்கான அனைத்து விதமான நடவடிக்கையுமே டிஆர்பி எடுத்துட்டு இருக்காங்க சொல்லி நம்ம அறிவிப்பானது கொடுத்திருந்தோம். சோ இனி இருக்கக்கூடிய நாட்கள் சொல்லி பார்க்கும் பொழுது நம்மளுக்கு கரெக்டா வந்து பாத்தீங்கன்னா ஒரு இரண்டு வாரங்கள்ங்கிற ஒரு சூழ்நிலை தான் இருக்குது. இந்த இரண்டு வாரங்கள்ல நம்ம எந்த அளவுக்கு படிக்கிறோமா, எந்த அளவுக்கு நம்மளுடைய முழு எஃபெக்ட் போடுறோமோ அந்த அளவிற்கு நம்மளுடைய மதிப்பெண்ணானது அதிகரிக்கும். அது மட்டும் இல்லாம நம்ம அரசு பணி செல்வதற்கான ஒரு வாய்ப்பானது உருவாகும். ஆகவே ஆசிரியர்கள் இனி வந்து பாத்தீங்கன்னா தேர்வை குறித்து எந்தவித கவலையும் வேண்டாம். சோ நம்ம வந்து பாத்தீங்கன்னா இறுதி கட்ட ஒரு நிலைமைக்கு வந்தாச்சு. இனி வந்து இனி நம்ம செய்யக்கூடிய வழிமுறைகள் தான் நம்மளுடைய அரசு பணியை உறுதி செய்து கொள்ளும் என்பதனால தன்னம்பிக்கையுடன் முடியும், என்னால இந்த பணியை பெற முடியும் என்ற தன்னம்பிக்கையுடன் ஒவ்வொரு ஆசிரியர்களுமே உங்களுடைய பயிற்சியை ஆரம்பிக்க. குறிப்பாக தனியார் நிறுவனங்கள்ல பணியாற்றக்கூடிய ஆசிரியர்கள், சோ இன்றிலிருந்து உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா விடுமுறை நாட்கள் கிடைத்துள்ளது. சோ இந்த நாட்களை இன்னியும் நம்ம சிறப்பாக பயன்படுத்திக் கொள்வதற்கு ஒரு காலமானது நம்மளுக்கு கிடைச்சிருக்குதுங்கிற மகிழ்ச்சியோட இறுதி கட்ட ப்ரிப்பரேஷனுக்கு நீங்க தயாராகிக்கோங்க. சோ இனிமே புதியதாக எதையுமே படிக்க வேண்டியதில்லை. நீங்க ஆல்ரெடி படித்த பகுதியை என்ன செய்யுங்க, திருப்புதல் செய்வதற்கு ஏற்றவாறு ஷெடியூல் போட்டு திருப்புதல் பண்ணிக்கோங்க. நமது குழுவின் சார்பாக, நம்முடைய சுபி குழுவின் சார்பாக உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா வழக்கமான பயிற்சிகள், ஒன்லைன் பயிற்சியா இருக்கட்டும், கொஸ்டின் அண்ட் ஆன்சர் பகுதி, இனி தேர்வில் எதிர்பார்க்கக்கூடிய வினாக்களாக எல்லாமே தொகுத்து நம்ம பயிற்சி கொடுப்போம். அதை நீங்க என்ன செஞ்சுக்கலாம், டோட்டலா ஃபாலோ பண்ணிக்கலாம். ஸோ தனியார் நிறுவனங்கள்ல பணியாற்றக்கூடிய ஆசிரியர்கள், அது மட்டும் இல்லாம இறுதி கட்ட திருப்புதலுக்கு தயாராகி கொண்டு இருக்கக்கூடிய ஆசிரியர்கள் இந்த காலகட்டத்தை மீதி இருக்கக்கூடிய இந்த இரண்டு வார காலங்களை சிறந்த முறையில பயன்படுத்தி கொள்வதற்கு ஏதுவாக நம்முடைய சுபி குழுவின் சார்பாக திருப்புதல் பகுதி, அது மட்டும் இல்லாம வந்து பாத்தீங்கன்னா தேர்வில் எதிர்பார்க்கக்கூடிய வினாக்கள், தேர்வில் எதிர்பார்க்கக்கூடிய வினா விடைகள் சொல்லி நம்ம என்ன செஞ்சிருக்கோம், கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா நான்காயிரத்திற்கும் மேற்பட்ட வினா விடைகள், வினா அதுலயே உங்களுக்கு ஆன்சர் குறிச்சிருக்கக்கூடிய அளவிற்கு விடை. சோ ரெண்டையுமே இணைத்து நம்ம என்ன செய்யறோம், வினா விடையானது நான்காயிரத்திற்கும் மேற்பட்டது தலைப்புகள் வாரியாக இறுதி கட்ட திருப்புதலுக்கு நம்ம தயார் பண்ணியிருக்கோம். சோ இதை கொரியர் மூலம் நமது குழு நண்பர்களுக்கு நம்ம என்ன செய்யறோம், அனுப்புறோம். தேவையுள்ள நண்பர்கள் குழுவை தொடர்பு கொண்டு பெற்றுக்கொள்ளலாம். சோ இது இல்லாம இதனுடைய பயிற்சி அது மட்டும் இல்லாம இறுதி கட்டமாக நீங்க என்ன பண்ணணும், சோ அது நம்மளுடைய யூடியூப்ல நம்ம ரெகுலரா கொடுத்துருவோம், அதை நீங்க ஃபாலோ பண்ணிக்கலாம். சோ இது எனக்கு டோட்டலா புக்கு கையில வேணும், எனக்கு விடுமுறை நாட்கள் இருக்கு. அது மட்டும் இல்லாம இறுதி கட்டமாக நான் எல்லாமே படிச்சுட்டேன், அட்டை டு அட்டை படிச்சுட்டேன். சோ இனி திருப்புதலுக்கு நான் என்ன பண்ணணும், அவர்களாக இருந்தாலும் சரி, அது மட்டும் இல்லாம நான் படிச்சுட்டேன், எனக்கு தேர்வுல எப்படி கொஸ்டின் கேட்பாங்க, நான் படித்ததை ரீசெக்அப் பண்ணிக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு எதிர்பார்த்து கொண்டிருக்கக்கூடிய ஆசிரியர்களுக்கு சுபைக்குழுவின் சார்பாக நூறு சதவீத அரசு பணி உத்தரவாதத்துடன் இந்த வினா வங்கியானது நம்ம என்ன செய்யறோம், உருவாக்கி கொடுத்திருக்கோம். சோ இதுல இருக்கக்கூடிய ஒவ்வொரு வினாக்களுமே உங்களுடைய கற்றல் அடைவுகளை சோதிக்கக்கூடிய அளவிற்கு டிஆர்பியில எப்படி வினாக்கள் கேட்பாங்களோ அந்த டிஆர்பியோட பேட்டர்ன் வந்து பாத்தீங்கன்னா ஃபாலோ பண்ணி இந்த வினா விடையானது நம்ம என்ன செஞ்சிருக்கோம், தயார் பண்ணியிருக்கோம். கிட்டத்தட்ட நான்காயிரத்துக்கும் மேற்பட்டது. ஸோ இது கொரியர் மூலம் நமது குழு நண்பர்களுக்காக கொடுக்கிறோம். குறிப்பாக புத்தாண்டு வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு புத்தாண்டானது நம்மளுக்கு அரசு பணி வழங்கக்கூடிய ஆண்டாக இருக்க வேண்டும். அது மட்டும் இல்லாம டிசம்பர் இருபத்தி ஐந்து கிறிஸ்துமஸ் பெருவிழா, கிறிஸ்து இயேசுவின் பிறப்பு விழா, கிறிஸ்துமஸ், சரிங்களா? சோ இந்த பெருவிழா இரண்டையுமே முன்னிட்டு நமது குழுவின் சார்பாக சிறப்பு தள்ளுபடியுடன் நம்ம என்ன செய்யறோம், இந்த புத்தகமானது உங்களுக்கு கொடுக்கிறோம். சோ இன்று சனி, ஞாயிறு, திங்கள் மூன்று நாட்கள், சரிங்களா? சனிக்கிழமையாக இருக்கட்டும், ஞாயிற்றுக்கிழமையாக இருக்கட்டும், அதே மாதிரி திங்கட்கிழமையாக இருக்கட்டும். சோ இந்த மூன்று நாட்களுமே உங்களுக்கு கொரியரானது விடுமுறை பகுதியாக இருக்கும். சோ இந்த மூன்று நாட்கள் தவிர்த்துட்டு வருகின்ற செவ்வாய்க்கிழமை, அதாவது டிசம்பர் இருபத்தி ஆறு முதல் உங்களுக்கு நம்ம என்ன செய்யறோம், கொரியர் மூலம் இதை அனுப்புறோம். முன்பதிவு செய்து ஆசிரியர்கள் இதை பயன்படுத்திக்கோங்க. சோ இது போக நம்முடைய சுபைக்குழுவின் சார்பாக நம்ம என்ன செஞ்சிருக்கோம், டிஆர்பியினுடைய முந்தைய ஆண்டு வினா விடை பகுதி, அது மட்டும் இல்லாம ஸ்கூல் புக்கோட கண்டென்ட்ல தயார் பண்ண கொஸ்டின், ஸோ இதனுடைய ஒன்லைன் கொஸ்டின், இதனுடைய பிடிஎஃப் வந்து பாத்தீங்கன்னா வாங்கக்கூடிய ஆசிரியர்களுக்கு நம்ம ப்ரொவைட் பண்ணிடுறோம், சரிங்களா? சோ இதுல ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா கொஸ்டினோட பேட்டர்ன் எப்படி நம்ம கொடுத்திருக்கோம், சோ அந்த பேட்டர்ன் எப்படி இருக்கு அதை நம்ம பார்த்துருவோம். அடுத்து எப்படி பர்ச்சேஸ் பண்ணணும், அடுத்து இதை எப்படி பயன்படுத்தணும், அதனை குறித்த தகவல் அடுத்து நான் உங்களுக்கு கொடுத்துறேன். முதல்ல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு தேர்வில் எதிர்பார்க்கக்கூடிய வினாவாக நம்மளுக்கு கொடுத்திருக்கக்கூடிய சிலபஸை ஃபுல்லா கவர் பண்ணி நம்ம என்ன செஞ்சிருக்கோம், உங்களுக்கு முதல்ல மொழி வரலாறு மொழி வரலாறுன்னு சொல்லி எடுத்துக்கிற பொழுது நம்ம இந்த மொழி வரலாறுல கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா முன்னூறு வினா விடைகள், அதுலயே உங்களுக்கு விடை குறித்திருக்கக்கூடிய அளவிற்கு முன்னூறு வினா விடைகளானது நம்ம என்ன செஞ்சிருக்கோம், மொழி வரலாறு யூனிட் ஒன் இதற்கு நம்ம என்ன செஞ்சிருக்கோம், தயார் பண்ணியிருக்கோம். யூனிட் டூவை பொறுத்த வரைக்கும் சங்க இலக்கியங்கள், த்ரீயை பொறுத்த வரைக்கும் அதே சங்க இலக்கியங்கள் வந்துடும். யூனிட் போரை பொறுத்த வரைக்கும் பதினெண் கீழ்கணக்கு நூல்கள். சோ இதுல குறிப்பாக சங்க இலக்கியங்கள்ல அறநூல்கள் நம்மளுக்கு கொடுத்திருப்பாங்க. இதுல வந்து பாத்தீங்கன்னா அகநூல்கள், புறநூல்கள்னு கொடுத்திருப்பாங்க. அடுத்து காப்பியங்கள், பக்தி இலக்கியங்கள். சோ இதுல குறிப்பா பாருங்க, நம்மளுக்கு சங்க இலக்கியங்களாக இருக்கட்டும், இதுல பதினெண் கீழ்கணக்கு நூல்கள், அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா சங்க இலக்கியங்களை எட்டு தொகை, பத்து பாட்டு, காப்பியங்கள், பக்தி இலக்கியங்கள், சிற்றிலக்கியங்கள். சோ இது ஃபுல்லாமே வந்து பாத்தீங்கன்னா மெயினா வந்து பாத்தீங்கன்னா இதுல இந்த நான்காவது யூனிட் வரைக்கும் ஆத்தருடைய நேம் கொடுத்திருக்க மாட்டாங்க. அதற்கு பிறகு ஆத்தருடைய நேம் கொடுத்திருப்பாங்க. அப்ப நம்ம என்ன பண்ணிருக்கிறோம் சொல்லி பாத்தீங்கன்னா இலக்கிய வரலாறு, இலக்கிய வரலாறு, ஸோ ஃபேமஸ் ஆத்தருடைய இலக்கிய வரலாறு புத்தகங்கள்ல இருந்து நம்ம என்ன செஞ்சிருப்போம், கொஸ்டின் அண்ட் ஆன்சர். அது மட்டும் இல்லாம அந்த மூல நூல்கள்ல இருந்து கொஸ்டின் அண்ட் ஆன்சர். ஸோ ரெண்டு பேட்டர்ன்ல நம்ம என்ன செஞ்சிருக்கோம், கொஸ்டின் தயார் பண்ணி இதுல கொடுத்திருக்கோம். உங்களுக்கு சங்க இலக்கியங்களாக இருக்கட்டும், பதினெண் கீழ்கணக்கு நூலா இருக்கட்டும், காப்பியங்களாக இருக்கட்டும், பக்தி இலக்கியங்களா இருக்கட்டும். பக்தி இலக்கியத்துல சைவம், அதே மாதிரி பக்தி இலக்கியத்துல வைணவம், இது போல இலக்கிய வரலாறை உங்களுக்கு ஃபாலோ பண்ணியிருக்கோம். ஸோ மற்றபடி பக்தி இலக்கியம் இது ஃபுல்லாமே ஞான சம்பந்தன் அவருடைய புக்கை உங்களுக்கு கவர் பண்ணி நம்ம கொடுத்துருக்கோம். அப்ப இலக்கிய வரலாறு பிளஸ் உங்களுக்கு கொடுத்திருக்கக்கூடிய மூல நூல்கள் இதை கவர் பண்ணி இந்த கொஸ்டின் அண்ட் ஆன்சர் நம்ம என்ன செஞ்சிருக்கோம், கிரியேட் பண்ணியிருக்கோம். ஸோ அது மட்டும் இல்லாம சிற்றிலக்கியங்கள், இலக்கணத்திற்கு கிட்டத்தட்ட ஆயிரம் வினா விடைகள். இன்று நம்ம நேற்று உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா தொல்காப்பியம்ங்கிற பகுதியில கிட்டத்தட்ட முன்னூறு வினா விடைகள் நம்ம தயார் பண்ணி உங்களுக்கு என்ன செஞ்சிருக்கோம், பயிற்சியா கொடுத்திருந்தோம். இதே மாதிரி ஒவ்வொரு தலைப்புகளை இணைச்சு நம்ம கிட்டத்தட்ட ஆயிரம் வினாக்கள் இறுதி கட்ட திருப்புதலுக்காக இலக்கணத்துக்கு நம்ம கொடுத்திருக்கோம். அதே மாதிரி உரைநடை, புனைக்கதை, நாவல், சிறுகதை, புனிதம், புதினம், நாட்டுப்புற இலக்கியங்கள், சில புது கவிதை. ஸோ இதுல மெயினா ஒரு டாபிக் நம்ம ஒத்துட்டோம், புது கவிதை. ஸோ இது ஃபுல்லாமே கவர் பண்ணி இறுதி கட்ட திருப்புதலுக்கு நானூற்றி ஐம்பது வினா விடைகளானது நம்ம என்ன செஞ்சிருக்கோம், உங்களுக்கு கிரியேட் பண்ணியிருக்கோம். அதே மாதிரி நாடகத்தின் தோற்றம் வளர்ச்சி இருநூற்றி ஐம்பது, ஆறு அழகப்பன் அவருடைய புக்ல இருந்து இருநூற்றி ஐம்பது வினா விடைகள். அதே மாதிரி இலக்கிய திறனாய்வு, இதழியல், விருதுகளும் சிறப்புகளும் மிக முக்கியமான டாபிக். என்னென்ன விருது இருக்கு, ஸோ இது வரைக்கும் என்னென்ன விருது, எந்தெந்த புத்தகத்துக்கு யார் யார் வாங்கி அதனை குறித்த தகவல், ஸோ எல்லாமே டோட்டலா நம்ம கிரியேட் பண்ணி கிட்டத்தட்ட நான்காயிரத்தி முந்நூறு வினாக்கள் வரைக்கும் நம்ம என்ன செஞ்சிருக்கோம், கிரியேட் பண்ணி கொடுத்திருக்கோம். இது நமது குழு நண்பர்களுக்காக இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று ஆசிரியர் நியமன தேர்வுல நூறு சதவீத அரசு பணி உத்தரவாதத்துடன் இறுதி கட்ட திருப்புதலுக்காக இந்த வினா வங்கியானது உங்களுக்கு கொடுக்கிறோம். கிறிஸ்துமஸ் பெருவிழாவை முன்னிட்டு டிசம்பர் இருபத்தி ஆறு முதல் உங்களுக்கு நம்ம என்ன செய்றோம், கொரியர் மூலம் இதை அனுப்பி வைக்கிறோம். இரண்டு நாட்கள்ல உங்களுக்கு கிடைக்கக்கூடிய அளவிற்கு நம்ம என்ன செஞ்சிருக்கோம், இதற்கு ஏற்பாடு பண்ணியிருக்கோம். இதோட வந்து பாத்தீங்கன்னா நம்ம என்ன செய்றோம், one line question and answer இது வரைக்கும் நம்ம ப்ராக்டிஸ் கொடுத்திருக்கோம். அதே மாதிரி நம்ம தயார் பண்ணியிருக்கக்கூடிய one line question and answer, அதே மாதிரி டிஆர்பியினுடைய முந்தைய ஆண்டு வினா விடை பகுதி. ஸோ இது ரெண்டினுடைய பிடிஎஃப் வந்து பார்த்தீங்கன்னா வாங்கக்கூடிய ஆசிரியர்களுக்கு நம்ம என்ன செஞ்சிடும், வாட்ஸ்அப்லேயே உங்களுக்கு பிடிஎஃப் கொடுத்துரும். இந்த நாட்கள்ல நீங்க இந்த பிடிஎஃப் பயன்படுத்திக்கிட்டீங்கன்னா அடுத்த புக்கு வந்த பிறகு நீங்க ரிவிஷனுக்கு அதை பயன்படுத்திக்கிறக்கூடிய அளவுக்கு உங்களுக்கு பிடிஎஃப்பும் நம்ம என்ன செஞ்சிடும், ஏற்பண்ணி கொடுத்துரும். இதற்கான நுழைவு கட்டணம் இங்க கொடுத்துருக்கோம். கூகுள் பே, போன்பே மூலம் இந்த எண்ணிற்கு பணம் செலுத்திவிட்டு இந்த எண்ணிற்கு வாட்ஸ்அப்ல உங்களுடைய முகவரியை கொடுத்துட்டீங்கன்னா அந்த முகவரிக்கு நம்ம என்ன செஞ்சிடும், கொரியர் பண்ணி வச்சிருவோம். ஓரிரு நாட்கள்ல கிடைக்கக்கூடிய அளவிற்கு அனைத்து விதமான ஏற்பாடுகளும் செஞ்சிருக்கோம். ஸோ இதனுடைய சாம்பிள் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா நம்மளுடைய மொபைல் ஆப்ஸ்ல நம்ம என்ன செஞ்சிருவோம், ப்ரொவைட் பண்றோம். மொபைல் ஆப்ஸ்ல வந்து பாத்தீங்கன்னா ஸ்டோர்ங்கிற பேஜ்ல நீங்க போய் பாத்தீங்கன்னா உங்களுக்கு இது நம்ம கொடுத்துருப்போம். எப்பன்னா இன்று மாலை ஐந்து மணிக்கு இன்று மாலை ஐந்து மணிக்கு இதனுடைய சாம்பிள் எல்லாமே உங்களுக்கு கொடுத்துருவோம். ஸோ அதை ஃபாலோ பண்ணிட்டு அதுக்கு பிறகு வேணாலும் வாங்கிக்கலாம். முன்பு தேவையானாலும் சரி நீங்க வாங்கிக்கிடக்கூடிய அளவிற்கு நம்ம என்ன செஞ்சிருக்கோம், உங்களுக்கு அனைத்து வித தகவல்களையுமே சேகரித்து கொடுத்துருக்கோம். நான் சாம்பிள் பார்க்கணும்னா மொபைல் ஆப்ஸ்ல இன்று மாலை ஐந்து மணிக்கு நம்ம கொடுத்துருவோம். ஐந்து மணிக்கு மேல நீங்க பார்த்துட்டு தேவைங்கிற பட்சத்துல வாங்கிக்கலாம். மற்றபடி நம்மளுடைய பயிற்சி தேர்வுகள் அது வழக்கம் போல நம்மளுடைய யூடியூப், சோசியல் மீடியா, மொபைல் ஆப்ஸ்ல நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். அதை நீங்க ஃபாலோ பண்ணிக்கலாம். இது போக வெற்றியை அடிப்படையாக வைத்து நம்ம ஒவ்வொரு நாளுமே உங்களுக்கு எதை எதை படிக்கணும் இம்பார்ட்டன்ஸ் ஃபுல்லா நம்ம கிரியேட் பண்ணி கொடுப்போம். தேர்வு நடைபெறக்கூடிய நாட்கள் வரைக்கும் சுபைக்குழுவினுடைய வழிகாட்டுதலானது உங்களுக்கு இருக்கும். அது போக இந்த விடுமுறை நாட்கள்ல நீங்க சிறந்த முறையில பயன்படுத்திக் கொள்வதற்கு இறுதி கட்ட திருப்புதலாக நூறு சதவீத அரசு பணியை பெறுவதற்கான வழிமுறையாக இதை நம்ம ஏற்படுத்தி கொடுத்திருக்கோம். தேவையுள்ள ஆசிரியர்கள் நமது குழுவை தொடர்பு கொண்டு பெற்றுக்கொள்ளலாம். இது போன்ற பயனுள்ள தகவல்களை நாள்தோறும் பெற்றிட சுபைக்குழுவை முழுமையாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நன்றி நண்பர்களே.